Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் இந்த நாளில் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படிய கூடாது. நம்மளோட சரீரமே நமக்கு சொந்தம் கிடையாது. இந்த சரீரம் ஆண்டவருக்கு சொந்தம். இந்த சரீரம் தேவனுக்கு சொந்தமானது. இந்த சரீரத்தை நம்மளோட சரீரம் நம்ம இஷ்டப்படி செய்யலான்னு பெருமை பாராட்ட ஒண்ணுமே கிடையாது. நீங்கள் சரீர இச்சைகளின்படி, சரீரத்தில் உள்ள இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் நம்ம சரீரத்தில் வரக்கூடாது. இச்சைகளின்படி பாவம் வரும். நம்முடைய அவயங்கள் மூலமாக பாவம் வரும். நம்மளுடைய உணர்ச்சிகள், சிந்தைகள், செயல்பாடுகள் இதன் மூலமாக பாவம் வரும். அதற்கு நாம் துளி அளவு கூட இடம் கொடுக்கவே கூடாது. பாருங்க, நீங்கள் உங்கள் அவயங்களை, நம்மளுடைய ஒவ்வொரு சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல், அநீதியின் ஆயுதங்கள், சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல், பாவ இச்சைகளுக்கு இடம் கொடுக்காமல், ஆஹ் துணிகரமாக அசுசியான காரியங்களுக்கு இடம் கொடுக்காமல், பாருங்க, உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக, உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து, நாம் பாவத்தில் ஒரு காலத்தில் நாம் பிறக்கும் போதே பாவிகளாக தான் பிறக்கிறோம். ஆதாம் வழியாக நாம் வருகிற எல்லா சந்ததிகளும் மனுக்குலம் எல்லாமே பிறக்கும் போதே பாவத்தில் தான் பிறக்கிறோம். அப்ப பாருங்க, அந்த பாவமான நாம் நாம் பாவிகளாக இருந்தபோது ஆண்டவர் நம்மளை தேடி வந்தார். ஆண்டவரை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் எனக்காகத்தான் மரித்தார். அவர் அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் எனக்காக தான் சிந்தப்பட்டது. அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வருகிறோம். பாருங்க, நம்மளை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக நாம் எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாக ஆகிறோம். நாம் பாவிகளாக தான் பிறக்கிறோம். ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை எப்போது நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ நாம் பாவத்திற்கு மரிக்கிறவர்களாக, தேவனுக்குள் பிழைக்கிறவர்களாக மாறுகிறோம். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், அதுபோல நாம் ஞானஸ்தானத்திலே ஆண்டவரோடு ஒப்பு கொடுக்கும்போது நாம் பாவத்திற்கு மரிக்கிறோம், தண்ணீரிலே மூழ்கிறோம். அந்த ஞானஸ்தானம் தண்ணீரிலே மூழ்கும் போது நாம் ஆண்டவரோடு அடக்கம் பண்ணப்படுகிறோம், பாவத்திற்கு அடக்கம் பண்ணப்படுகிறோம், நம்முடைய சுய இச்சைகளுக்கு அடக்கம் பண்ணப்படுகிறோம். நம்மளுடைய சுய விருப்பம் வெறுப்பு எல்லாம் ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்துக்காகவும் நாம் மரிக்கிறவர்களாக ஆகிறோம், அடக்கம் பண்ணப்படுகிறோம். அந்த தண்ணீரிலிருந்தே அகைன் மூ மூழ்கி எழும்பும் போது நாம் புது சிருஷ்டியாக புது சிருஷ்டியாக புது பிறப்பு அடைகிறோம். நாம் பிழைத்திருக்கிறோம், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். தேவன் கிறிஸ்து எப்படி உயிர்த்தெழுந்தாரோ நாம் கிறிஸ்துவுக்குள்ளே உயிர் பெற்றவர்களாக எழும்புகிறோம். பாருங்க, தேவனுக்குள் பிழைத்திருக்கிறோம், தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நாம் முழுவதுமாக ஆண்டவரே இனி நான் அல்ல, நீர்தான் எல்லாம், இனி வாழப்போவது உமக்காகத்தான் ஆண்டவரே, என்னோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை, நம்மளுடைய அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக, நீதிக்குரிய ஆயுதங்களாக, ஆமென், அல்லேலூயா. வசனத்தின்படி நம்மளுடைய சரீரம் வசனத்தின்படி கட்டப்பட வேண்டும். நாம் சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நம்மளுடைய சரீரத்துக்குள்ள ஒவ்வொரு அவயங்களும் தேவனுக்கென்று, தேவனுக்கென்று, சத்தியத்துக்கென்று, வசனத்துக்கென்று நாம் ஒப்பு கொடுக்கலாக மாற வேண்டும். நீதிக்குரிய ஆயுதங்களாக, நீதிக்குரிய ஆயுதங்களாக நம்மளுடைய ஒவ்வொரு அவயங்களும் ஆண்டவருக்கென்று ஆயுதங்களாக செயல்படுத்தப்பட வேண்டும். தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள், அதாவது நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய சரீரமே நமக்கு சொந்தமில்லை, இது ஆண்டோட சரீரம். உச்சம் தலைமுதல் உள்ளம் பாதம் வரைக்கும் ஒவ்வொரு சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்கள் உறுப்புகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு சொந்தமானது, இதை நீரே எடுத்து பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன், நான் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஐயா என்று நாம் முழுவதுமாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாளில் இவ்வேளையில் உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இந்த வசனங்கள் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார். காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளில் பாருங்க, விசேஷமாக நாம் இந்த மாதத்தின் கடைசி நாட்களுக்குள் வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஐந்து மாதங்களை அற்புதமாய் நடத்தி வந்தார். அற்புதமாய், கிருபையாய், விசேஷமாக இந்த மே மாதம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் கிருபையாய் நடத்தி வந்தார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் ஆண்டோட சுத்த கிருபை. இந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி பலிகளை, துதி பலிகளை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த மட்டும் நடத்திய தேவன் இனிமேலும் நடத்துவார். அவர்கிட்ட நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்ப்பது அர்ப்பணிப்பு. முழுமையாக ஆண்டவர்கிட்ட நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், விட்டுக் கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, இனி நான் அல்ல, எனக்குள் நீரே வாழ்கிறீர், நான் உமக்குள்ளே பிழைத்திருக்கிறேன், உமக்குள்ளே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நாம் அந்த அர்ப்பணிப்போடு தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எங்களை அற்புதமாய் நீங்கள் நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, அந்த மாதத்தின் கடைசி நாளை காண கிருபை செய்திரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் அப்பா எவ்வளோ மேடு பள்ளங்கள், எவ்வளோ இன்னல்கள், துன்பங்கள் ஆண்டவரே, கண்ணீர்கள், சந்தோஷம், துக்கம் என்ன மாறி வந்தாலும் ஆண்டவரே எவ்வளவோ ஆண்டவரே அப்பா இடர்பாடுகள், நெருக்கங்கள் வந்த போதிலும் உடைய கிருபையின் கரம் தாங்கினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த மட்டும் நடத்துகிற தேவனே, இனிமேலும் நடத்துவீர் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஐந்து மாதங்களை அற்புதமாய் காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. இந்த மட்டும் நடத்திய தேவனே, இனிமேலும் நடத்துவீர் ஆண்டவரே. உடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே எங்கள் அவயங்களை உடைய ஆண்டவரே உமக்கென்று முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தை மூலம் எங்களோடு பேசினீங்கப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே நீதிக்குரிய ஆயுதங்களாக எங்கள் அவயங்கள் ஒவ்வொன்றையும் நீதிக்குரிய ஆயுதங்களாக ஆண்டவரே உமக்கென்று ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதம் முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.